அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. தஞ்சையை சார்ந்த ஒரு ஜாதகர் அரச பணியிலே தற்காலிகமாக பணிபுரிந்து வருகிறார். அவர் தன்னுடைய பணியில் உள்ள சுமை, அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் நீங்குவதற்கும் மற்றும் அவருக்கு முப்பது வ வயதை கடந்த பின்பும் இன்னும் திருமணமாகவில்லை என்பது குறித்தும் என்னிடத்திலே அவருடைய ஜாதகத்தை காட்டி வழிகாட்டுதல்கள் வழங்கும்படி கோரினார். அவருக்கு கதிராமங்கலம் வனதுர்க்கை, குடம் குடந்தையிலிருந்து குத்தாலத்திற்கு நடுவில் உள்ள கதிராமங்கலம் வனதுர்க்கையை தரிசித்து வரும்படியும் உடன் சுவாமிமலையில் உள்ள சுவாமிநாத சுவாமியையும் தரிசித்து வரும்படி அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. சென்று வந்த சில வாரங்களிலே பணி பணியில் உள்ள மன அழுத்தங்கள் நீங்கி அவர் மனமகிழ்ச்சி அடைந்து உடல் நலம் ஆரோக்கியம் அடைந்து அவருக்கு இன்னும் ஒரு பத்து பதினைந்து தினங்களிலே திருமணமும் நடைபெற உள்ளது. அதனுடைய அந்த மகிழ்ச்சியை என்னிடத்திலே வெளிப்படுத்தினார். நன்றி, வணக்கம்.